சங்கீதம் 37:1. பொல்லாதவர்களைக்குறித்து எரிச்சலடையாதே. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீதுக்கு சவுலின் மேல் கோபப்பட ஏராளமான நல்ல நியாயங்கள் இருந்தது. ஆனால் அவன் சவுலின் மேல் கோபமாய் இருக்கவில்லை. யோசேப்பிற்கு தன்னுடைய அன்பற்ற சகோதரர்கள் மேல் கோபமாய் இருக்க ஏராளமான நியாயங்கள் இருந்தது. ஆனால் யோசேப்பு அவ்விதம் இருக்கவில்லை. ஏனென்றால் கோபத்தின் பின்னால் நியாயப்படுத்த ஏராளமான காரணங்கள் இருந்தாலும் அதனால் நமக்கு எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. ஆனால் அதனால் ஏராளமான தீமைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் தேவ அன்பை தேடி கோபத்தை வெளியேற்ற தீவிரப்பட வேண்டும். காரணம், நியாயமான கோபமோ நியாயமற்ற கோபமோ எதுவானாலும் பாதிப்பு நமக்கும் தான் உண்டாகும். அதனால் பொறுத்து போவதோ சகித்து போவதோ கோழைத்தனம் அல்ல என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.